வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் சோமவார வழிபாட்டிலே மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகின்ற நால்வர் பெருமக்களிலே திருநாவுக்கரசருடைய குரு பூஜையானது அண்மையிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அந்த குரு பூஜையானது இன்றைய தினம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட குரு பூஜை நாட்களிலே அருளாளர்களுடைய அந்த அருள் திறனை நாம் சிந்திக்கும் வகையிலே இன்றைய தினம் திருநாவுக்கரசர் பெருமானுடைய அவதாரமும் அவருடைய முக்தி பேரும் நாம் சிந்திப்பதற்கு தவம் செய்திருக்க வேண்டும். திருநாவுக்கரசர் பெருமான் இந்த சைவ சமயத்தினுடைய ஒரு பெரும் தூண் தூண் தூணாக இருந்து இந்த சைவத்தை நமக்கெல்லாம் காட்டிச் சென்றிருக்கிறார்கள். அப்படி அவர் சைவத்தின் பெருமையை நமக்கு உணர்த்தாவிட்டால் நமக்கு இறைவன் யார் என்றே தெரியாமல் போயிருக்கும். அப்படிப்பட்ட பெருமானுடைய குரு பூஜை நாளானது சித்திரை சதயம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளிலே சைவ பெருமக்களால் மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. நேரம் காலம் கருதி இன்றைய தினம் திருநாவுக்கரசர் பெருமானுடைய குரு எப்படி ஆட்கொண்டார் என்பதற்காக முதலில் அருளி செய்யப்பட்ட பதிகத்தின் ஒரு பாடலும், அவர் முக்தி அடைந்த போது அருளி செய்யப்பட்ட ஒரு பாடலையும் பாடி இன்றைய சோமவார வழிபாடானது இனிதே தொடங்குகிறது. திருச்சிற்றம்பலம்.